வணக்கம் நண்பர்களே, ராமாயணத்தில் ஒரு முக்கியமான நிகழ்வான சீதா கடத்தப்பட்ட சம்பவம் பற்றி பார்க்கப் போகிறோம். இது ராமாயண கதையின் மிக முக்கியமான திருப்புமுனை. இது இல்லாமல் ராமாயணமே முழுமை பெறாது. ராமர் அயோத்தியாவின் இளவரசர். ஆனால் பல காரணங்களால் 14 ஆண்டுகள் வனவாசம் செல்ல நேரிடுகிறது. ராமருடன் சீதையும் அவரது சகோதரரான லட்சுமணனும் காட்டுக்குள் சென்று அமைதியாக வாழ்ந்து கொண்டிருந்தனர். ஒருநாள் காட்டில் சூர்பனகை என்ற ராட்சசி தோன்றி ராமரை பார்த்ததும் காதலிக்கிறாள். அவள் ராமரிடம் திருமணம் செய்ய விருப்பம் தெரிவிக்கிறாள். ஆனால் ராமர் திருமணமானவர். அவருக்கு பதிலாக லட்சுமணனிடம் சென்று சொல்கிறாள். இது எல்லாம் அவமானமாகத் தோன்றுகிறது. கோபத்தில் சீதாவை கொல்ல முயற்சிக்கிறாள். உடனே லட்சுமணன் அவளை தடுத்து நிறுத்தி அவளுடைய மூக்கு காதுகளை வெட்டிவிடுகிறார். இதனால் சூர்பனகை பயங்கரமான கோபத்தில் ராவணனிடம் சென்று பழிவாங்க சொல்லுகிறாள். அதற்கும் மேலாக சீதையின் அழகைப் பற்றி மிக அதிகமாக புகழ்கிறாள். இதைக் கேட்ட ராவணனுக்கு சீதையை பெற வேண்டும் என்ற ஆசை பிறக்கிறது. ராவணன் யோசிக்கிறான், நேரில் சென்று கடத்த முடியாது, ஏனெனில் ராமரும் லட்சுமணனும் இருக்கிறார்கள். அதனால் ராவணன் மாரீசனை அணுகுகிறான். மாரீசன் ஒரு மாயவாதி. அவனைச் சொல்கிறான், நீ ஒரு அழகான பொன்மானாக மாறி சீதாவின் கவனத்தை ஈர்த்து ராமரை காட்டுக்குள் அழைத்து வா. மாரீசன் ரொம்ப பயந்தாலும் ராவணனை மறுக்க முடியாமல் ஒரு பொன்மானாக மாறுகிறான். அந்த மான் ரொம்ப அழகாக இருக்கு, அதை எனக்கு பிடித்து தர முடியுமா ராமர்? ஆமாம் எனச் சொல்கிறார். ஆனால் லட்சுமணனை சீதாவிடம் பாதுகாப்பாக இருக்கச் சொல்கிறார். ராமர் அந்த மானை பின்தொடர்கிறார். வெகு தூரம் சென்றதும் ராமர் அம்பை எய்து அந்த மானை கொல்கிறார். அந்த நேரத்தில் மாரீசன் இறப்பதற்கு முன் ராமரின் குரலில் லட்சுமணா, சீதா என்று கூச்சலிடுகிறான். இதை கேட்ட சீதா பயந்து போய் லட்சுமணனை உடனே போ, ராமருக்கு ஏதாவது ஆகிவிட்டது போல் இருக்கிறது என்று கட்டாயப்படுத்துகிறாள். லட்சுமணன் உண்மையில் யாரும் ராமருக்கு சாதாரணமாக சேதம் செய்ய முடியாது என்று சொல்கிறான். ஆனால் சீதா கோபமாகச் சொல்கிறாள். கடைசியில் லட்சுமணனும் ஒரு பாதுகாப்பு கோடு, லட்சுமண ரேகை வரைந்து அதை யாரும் கடந்தால் ஆபத்து என்று சொல்லிச் சென்று விடுகிறான். அந்த வேளையில் அதே சந்தர்ப்பத்தில் ராவணன் ஒரு சந்நியாசியாக வேடமணிந்து பிச்சை கேட்கிறான். சீதா அவனை வீட்டிற்குள் வரச் சொல்கிறாள். ஆனால் ராவணன் சந்நியாசி வீட்டிற்குள் வரக்கூடாது, நீயே வெளியே வந்து பிச்சை வை என்கிறான். சீதா லட்சுமணர் வரைய வைத்த கோட்டை கடந்தவுடன் ராவணன் தன் உண்மையான வடிவத்தை எடுத்துக்கொண்டு சீதாவை வலுக்கட்டாயமாக தூக்கிச் செல்கிறான். அவளை புஷ்ப விமானத்தில் ஏற்றி இலங்கைக்கு கொண்டு போய் அங்கே அசோகவனத்தில் அடைத்து வைக்கிறான். அங்கே ராட்சதிகள் அவளை காக்க வைத்திருப்பான். ஆனால் சீதா ராமரை மட்டுமே நினைத்து தவமிடுவார் போல மனமோட இருக்கிறார். ராமர் காட்டுக்குத் திரும்பி வந்ததும் சீதா இல்லாததை பார்த்து அதிர்ந்து போகிறார். உடனே லட்சுமணனுடன் சேர்ந்து சீதாவை தேடுகிறார். காட்டில் இடையிலும் மலையிலும் ஆறுகளிலும் தேடித் தேடி செல்கிறார்கள். அப்போது சபிக்கப்பட்ட ஜடாயு என்ற ஒரு வான்பறவை அவர்களுக்கு முக்கிய தகவலை கூறுகிறது.
ஜடாயு சீதாவை காப்பாற்ற முயற்சி செய்த பறவை. ஆனால் ராவணனிடம் தோல்வியடைந்து இறக்கிறான். இறக்கும்போது ராவணன்தான் சீதையை கடத்தினான் எனச் சொல்லிக் கொண்டு உயிர் விட்டுவிடுகிறான். இதற்குப் பிறகு ராமர் சுக்ரீவனிடம் சென்று உதவி கேட்கிறார். சுக்ரீவன் ஒரு வானர ராஜா. அவனுடைய சேனையை ராமர் உதவிக்கு பெற்றுக்கொள்கிறார். அங்கேதான் ராமருக்கும் ஹனுமானுக்கும் சந்திப்பு நடக்கிறது. ஹனுமான் ராமரின் விசுவாசியான தோழனாக மாறுகிறான். சீதா எங்கே இருக்கிறார் என்பதை தெரிந்து கொள்ள ஹனுமான் இலங்கைக்குச் செல்கிறார். அவர் கடலை கடந்து ஒரு பெரிய குதிப்பில் இலங்கையில் இறங்கி ராவணனின் அரண்மனையை கண்காணிக்கிறார். அங்கே அசோகவனத்தில் சீதா தவமிட்டு இருப்பதை பார்த்து அவளிடம் ராமரின் வளையலை அழகு மோதிரம் கொடுத்து அவளுக்கு நம்பிக்கை கொடுக்கிறார். ஹனுமான் ராவணனிடம் ஒரு தூதுவனாக சென்று சீதாவை திருப்பிக் கொடுக்கச் சொல்கிறார். ஆனால் ராவணன் சினந்து ஹனுமானை கைது செய்து அவனுடைய வாலில் நெருப்பு வைக்கச் சொல்கிறான். அதனால் ஹனுமான் தனது வாளால் இலங்கையின் பல இடங்களை தீ வைத்து அழிக்கிறார். பிறகு மீண்டும் ராமரிடம் திரும்பி எல்லா செய்திகளையும் கூறுகிறார். ராமர் வானர சேனையுடன் கடலை கடந்து போக ஒரு பாலம் கட்டச் சொல்கிறார். இதுவே ராமசேது என்று அழைக்கப்படுகிறது. அந்த பாலத்தை கடந்து ராமரும் அவரது சேனையும் இலங்கைக்கு சென்று ராவணனுடன் போர் தொடங்குகிறார்கள். இந்த போர் மிகவும் பரபரப்பாக நடக்கிறது. மிக்க ராட்சசர்கள், வீரர்கள் என பலர் வீழ்கிறார்கள். இறுதியில் இராவணனுடன் ராமர் நேரில் போரிடுகிறார். அதில் ராமர் ராவணனை வீழ்த்துகிறார். அதன் மூலம் இலங்கை யுத்தம் முடிவடைகிறது. போருக்குப் பிறகு சீதாவை மீட்டெடுப்பதற்காக ராமர் வருகிறார். ஆனால் ராமர், நீ ராவணனின் கட்டுப்பாட்டில் இருந்தால் உன்னுடைய தூய்மை நிரூபிக்க வேண்டும் என்கிறார். அதனால் சீதா அக்னி பரிசோதனை செய்ய சம்மதிக்கிறார். அதாவது நெருப்புக்குள் சென்றுதான் தூய்மையானவளாக இருக்கிறேன் என்பதை நிரூபிக்கிறார். அந்த நெருப்பும் சீதாவை எந்தவிதமும் தீண்டாது. இதனால் அவளது தூய்மை நிரூபிக்கப்படுகிறது. ராமர் அயோத்தியாவிற்கு திரும்புகிறார். பின்னர் ராமரும் சீதாவும் லட்சுமணனும் அயோத்தியாவிற்கு திரும்புகிறார்கள். அங்கே மக்கள் அவர்களை வரவேற்று ராமரை அயோத்தியா ராஜாவாக அமர்த்துகிறார்கள். அந்த நாள் முதல் ராமர் ராஜ்யம் என்ற நல்லாட்சி நடக்கத் துவங்குகிறது. இது ஒரு தியாகத்துக்கும் உண்மைக்கும் நம்பிக்கைக்கும் பக்திக்கும் எடுத்துக்காட்டான கதை. சீதையின் கடத்தல் என்பது கதையின் ஆரம்பம்தான். ஆனால் அதன் பின் வரும் ஒவ்வொரு நிகழ்வும் நம்மை வாழ்க்கையின் பல பாடங்களைப் பற்றி சிந்திக்க வைக்கிறது. நண்பர்களே, இந்த கதையை முழுமையாக கேட்டதற்கு நன்றி. உங்களுக்கு இது பிடித்திருந்தால் தயவு செய்து லைக், ஷேர் செய்யுங்க. மற்றவர்களுக்கும் இந்த அழகான புராணக் கதையை சொல்லுங்க. மீண்டும் ஒரு புதிய கதையுடன் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.